வணக்கம். பார்த்தீங்கன்னா இப்போ சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு வந்து நம்ம வீடுகளுக்கு வந்து சோலார் தகடுகள் போட்டு மின்சாரம் தயாரிக்கிற பிரதம மந்திரியோட திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு மேலே வந்து அல்லது வீடு மேலே இல்லைன்னா தொழிற்சாலைகளில் பெரிய பெரிய ரூஃப் இருக்கும், நிறைய இடங்கள்ல இருக்கும். அதில் வந்து ஹை டென்ஷன் லெவலில் பெரிய லெவலில் வந்து மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, அது போக வந்து விவசாய நிலமோ இல்லைன்னா காலி ஏக்கரா கணக்கில் வந்து இருக்கும், அதை வந்து தயாரித்து மின்சார வாரியத்துக்கு உற்பத்தி பண்ணி அதுலேருந்து எடுக்கிற மின்சாரங்களை மின்சார வாரியத்துக்கு கொடுக்கறதுக்கும் எப்படி ஆன்லைனில் வந்து பதிவு பண்ணலாங்கிறது தான் இந்த வீடியோ. தேவைப்படுறவங்க இல்லை இந்த மாதிரி இடம் இருக்குது, நாங்கள் வந்து சூரிய ஒளியை தயாரித்து மின்சார வாரியத்துக்கு கொடுத்து இது பண்ணுறோம் அப்படின்னு தேவைப்படுறவங்களுக்கு இதில் வந்து ஆன்லைனில் வந்து பதிவு பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணணும் ஃபஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா நம்ம ரூஃப் லெவலில் பெரிய தொழிற்சாலைங்க இடம் இருக்கும், அதோட மாடியில் வந்து மேலே வந்து காலி இடங்கள் இருக்கு இல்லையா, அதில் ரூஃப் லெவலில் ஹெச்டி ஹை டென்ஷனில் வந்து தயாரித்து கொடுக்குறது எப்படி இப்போ இதில் பதிவு பண்ணோன்னா, இதில் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க இந்த லிங்க்கில் அந்த லிங்கை டச் பண்ணி நீங்கள் வந்து போய்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வரும். அந்த லிங்கை டச் பண்ணோன்னா ஹெச்டி இது வந்து high tension roof level solar panel தயாரிக்கிறவங்க மட்டும்தான் அந்த லிங்கில் ஹெச்டி லிங்கில் நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணணும். பார்த்தீங்கன்னா டச் பண்ணோடனே இந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். அந்த பேஜில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதில் வந்து இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்கும். ஆனால் இதில் டேரெக்டாக போகும்போது நீங்கள் வராது. முதல்ல வந்து நீங்கள் சைன் இன் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து புதுசாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கு வந்து இதோ இருக்கு பாருங்கள், கீழே சைன் இன் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நியூ யூசர்னு இருக்குது பாருங்கள். இந்த நியூ யூசரில் போயிட்டு நீங்கள் சைன் பண்ணணும். தேவையான டாக்குமெண்ட்லாம் அதுக்கு ரெடி பண்ணி வச்சுங்க. நியூ யூசரில் போயிட்டு சைன் பண்ணோடனே ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பேர், உங்கள் கம்பெனி நேமோ இல்லை பேரோ, எது பேரில் ஆரம்பிக்க போகிறீங்களோ அதோட பேர், லாஸ்ட் நேமு, அட்ரஸ்ஸு, அப்புறம் வந்து புதுசாக நீங்கள் வந்து யூசர் நேமு பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணணும். யூசர் நேமு க்ரியேட் பண்ணிங்க, அப்புறம் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கிங்க. அப்புறம் வந்து மெயில் ஐடி, இமெயில் ஐடி வந்து போட்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் வந்து என்ட்ரி பண்ணிங்க. அப்புறம் வந்து டிஸ்ட்ரிக்கு, எந்த டிஸ்ட்ரிக்கு அந்த டிஸ்ட்ரிக்கு, அப்புறம் வந்து சர்க்கிள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணோடனே சர்க்கிள் வந்துடும், சர்க்கிளை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரீஜனு, எந்த ரீஜனோ அந்த ரீஜனை செலக்ட் பண்ணிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எந்த செக்ஷனு, அந்த செக்ஷனில் எங்கே வருது, உங்களுடைய செக்ஷன் என்னவோ அதை பண்ணிவிட்டு சைன்இன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் வந்து க்ரியேட் ஆகிடும். அது க்ரியேட் ஆனோடனே யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் திரும்ப வந்து அதில் கேட்குற டாக்குமெண்ட்டு அந்த டீட்டெயிலாம் வந்து என்ட்ரி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் ஆகிடும். அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி உங்களுடைய அந்த செக்ஷன் எதுவோ அங்கே கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஆய்வு பண்ணி எல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு மற்ற ப்ராசஸ் நடக்கும். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரவுண்ட் லெவலில் காலி மெனையோ இல்லைன்னா காலி இடமோ இருக்கும். அது பெரிய லெவலில் நீங்கள் பண்ணணும், கரண்ட் 3 கிலோவாட்டுக்கு மேலே அதிகப்படியாக தயாரிக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த பேஜுக்குள்ளே வாங்க. இது வந்து கிரவுண்ட் லெவல் லிங்க்குன்னு கொடுத்துருப்பேன். அதில் வந்து நீங்கள் போனீங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரு மொபைல் நம்பர், அப்புறம் ஓடிபி கேட்கும். இது ரெண்டும் வந்து கொடுத்தீங்கன்னா டைரெக்டாக கொடுத்தீங்கன்னா போகாது. அதனால் வந்து கீழே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது பாருங்கள். இந்த ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்து கிளிக் பண்ணிங்க. இதில் வந்து என்ன பண்ணணும்னா உங்களுடைய பேன் நம்பர் வந்து டீட்டெயில் கேட்கும். இந்த பேன் நம்பர் வந்து போட்டுருங்க. அடுத்து வந்து உங்கள் கம்பெனியோட நேம், ஏன்னா இது நீங்கள் வந்து ஹை டென்ஷனில் பண்ண போகிறதுனால கண்டிப்பாக வந்து கம்பெனியோட நேம் வந்து கொடுங்க. அதுக்கப்புறம் என்டர் உங்களுடைய கம்பெனியோட ரெஃபரன்ஸ் நேம், அதாவது கம்பெனியோட என்டர் கம்பெனி நேமு, யாரோட கம்பெனி அது பேர், அவங்க பேர் என்ட்ரு பண்ணிக்கிங்க. அடுத்து வந்து இமெயில் ஐடி, அப்புறம் வந்து மொபைல் நம்பர். மொபைல் நம்பர் கொடுத்து ரிஜிஸ்டர் கொடுத்தோடனே வெரிஃபை ஆகிடும். உங்களுக்கு வெரிஃபை ஆகி யூனிக் கோட் நம்பர் இதெல்லாம் வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா லாகின் வந்து கொடுங்க. லாகின் கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் அந்த ரிஜிஸ்டர் பண்ண அந்த மொபைல் நம்பர் இங்கே வந்துடும். அதுக்கப்புறம் ஓடிபி கொடுத்து உள்ளே போனீங்கன்னா அவங்க கேட்குற அந்த டீட்டெயில் எல்லாமே ஃபில் பண்ணிட்டு அவங்க அலுவலகத்துக்கு கொடுத்தீங்கன்னா ஃபர்தராக நீங்கள் மூவ் பண்ணி வச்சுருந்தா எல்லா இதுவும் ஓகே இருக்கான்னு பார்த்துட்டு ப்ராசஸ் நடத்திக்குவாங்க. தேவைப்படுறவங்க இந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களை தேவைப்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு பகிருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.